அனைவருக்கும் வணக்கம். இந்த டைட்டிலே பார்த்துருக்கீங்க, பூர்வீகம். இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் உண்டு. அதை மிக தெள்ள தெளிவாக இந்த படத்தின் மூலம் சொல்லியிருக்காங்க. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் டாக்டர் முருகானந்தம் அவர்கள் முதல் படமே முத்திரை பதித்திருக்கிறார். ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு நல்ல படம் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம், ஒரு நல்ல கதை அமைகிறதும் ரொம்ப கஷ்டம். அதை எடுத்து முடித்து கொண்டு வந்து ரிலீஸ் கொண்டு வர்றது அதை விட பயங்கரமான சிரமங்கள் இருக்குது. இந்த பூர்வீகம் படம் நான் நீங்கள் எல்லாரும் படம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் மூணு டைம் படம் பார்த்துட்டேன். இந்த படம் ஒவ்வொருத்தரும் பார்க்கும்போதே நம்ம ஊரில் நிறைய பேரை மிஸ் பண்ணியிருப்போம். அண்ணன் தம்பி சொந்தம் உறவுகள் எல்லாரையும் மிஸ் பண்ணியிருப்போம். ஒரு நிமிஷம் இந்த படம் யோசிக்க வைக்கும். உதாரணத்துக்கு இந்த படம் பார்த்த உடனே எனக்கு சேரன் சாருடைய ஞாபகம் வரும் அடிக்கடிக்க. ஓப்பனிங்கில் வர அந்த சாங்கே வந்து தயாரிப்பாளர் இவர் தான் பாடினார். இது யாருக்குமே தெரியாது, நான் படம் பார்க்க கூட தெரியாது. ஒரு யதார்த்தமான ஒரு குரல் பதிவு இருந்தது. ஸோ அதை பார்க்க பார்க்க ஒரு இன்ட்ரெஸ்டாக இருந்து அதே ஞாபகப்படுத்தி பார்க்கும்போது இறந்த ராசு மதுரவன் சாருடைய ஞாபகம் வரும் இந்த படத்தை பார்க்கும்போது. எல்லாருமே இன்றைக்கி கமர்ஷியல் சினிமாவுக்கு போயிட்டு இருக்க மத்தியில் இந்த பூர்வீகத்தை மிக சிறப்பாக தயாரித்திருக்கக்கூடிய முருகானந்த சார் மேலும் மேலும் படம் தயாரிக்கணும், இப்படிப்பட்ட படங்கள்லாம் வரணும். நீங்கள் தான் மீடியாவில் இருக்குன்னு நினச்சா ஒரே நாளில் ஒரு பாசிட்டிவ் திங்க் இருந்தால் மக்கள் மத்தியில் போய் சேரும். எல்லாருமே வந்து பணம் போட்டு படம் எடுக்கணும்னு சினிமாக்குள்ளே வந்தால் யாரும் எடுக்க முடியாது. ஒரு நல்ல படைப்பை எடுக்கணும்னு ஒரு தயாரிப்பாளர் வந்தால் தான் ஒரு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்க முடியும். அந்த விழிப்புணர்ச்சி, ஒரு ஒற்றுமை, இது எல்லாமே இந்த படத்தில் இருக்குது. இந்த படம் இதில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன் எல்லாமே சிறப்பாக இந்த படத்தை கொண்டு போய் ரீச் பண்ணணும். இதில் நடிச்சிருக்கக்கூடிய போஸ் வெங்கட் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமாக இந்த படத்தில் நடிச்சிருப்பார். ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய ப்ரொடியூசர் அவருடைய ஓப்பனிங் சீன்லாம் பார்க்கும்போது கண்ணீர் வரும். அப்படி அளவுக்கு ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் தன்னுடைய யதார்த்தத்தை இந்த படத்தில் இருக்கும். இந்த படத்தில் இருக்கிற எல்லாமே யதார்த்தமாக அமைஞ்சிருக்கும். இந்த மண்ணை காப்பாற்றுவதை காட்டிலும் இந்த படம் வெளியே கொண்டு வருவதற்கு மிக மிக சிரமமாக பல போராட்டங்களை பண்ணி இந்த படத்தை வெளியே கொண்டு வரார். இது போல் ஒரு படம் வெளியே வந்தாதான் ஒரு தயாரிப்பாளர் மட்டும் இல்லை, இதில் வேலை செஞ்சிருக்க அத்தனை பேருக்கும் ஒரு பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். பணம் கிடைக்கிறதை காட்டிலும் ஒரு படத்தினுடைய வெற்றி அடுத்த படத்தில் எவ்வளோனா சம்பாதிக்கலாம், கோடி கோடியாக நம்ம சம்பாதிச்சிக்கலாம். ஒரு வெற்றி படம் அமைகிறது ஒரு இயக்குனருக்கும் சரி, ஒரு தயாரிப்பாளருக்கும் சரி ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இந்த படம் ஒரு வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. இந்த படம் மாபெரும் வெற்றி படமாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் ப்ரெஸ்ஸில் இருக்கிற அத்தனை பேருடைய கடமை. இது ஒரு ரொம்ப நல்ல படம். எனக்கு சேரன் சாருக்கு அப்புறம் ஒரு யதார்த்தம் இந்த படத்திலிருந்து இறந்த ராசமதுரவன் சாரை போல படத்தை பார்க்குற போல எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது இந்த படத்தில். நீங்கள் தான் அதை கொண்டு போய் சேர்க்கணும். பல சிரமங்களுக்கு மத்தியில் இந்த படம் வெளியே வருது. படத்தை வெளியே கொண்டு வரதே அவ்வளோ சிரமம் இருக்குது. திரையரங்கு கிடைக்கிறது இல்லை. காரணம் நிறைய படங்கள் வருது, யாரையும் குறை சொல்ல முடியல. அவ்வளோ சிரமத்துக்கு மத்தியிலும் இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கு முன் வந்திருக்கக்கூடிய திரு மோகன் சார் அவர்களை வந்திருக்காரா? மோகன் சார் அவர்களை நான் ரொம்ப மதிக்கிறேன். நான் யாருன்னு பார்க்கல, இப்போ பார்த்து இவர் தான் போது இப்போ எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு ஒரு படத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லைங்க. ஒரு சின்ன படத்தை இதையெல்லாம் கடந்து இந்த படத்தை வெளியீடு செய்யறதுக்கு வந்திருக்காரு பாருங்க. இவர் தான் சினிமாவை நேசிக்கிறார். ஏன்னா ஒரு படத்தை பார்த்து இந்த படத்தை வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறார் பாருங்க. இன்னைக்கு சினிமாவில் வந்து பணத்துக்காக இருக்கிறவங்களுக்கு மக்களுக்கு மத்தியில் ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இன்னைக்கு எல்லா படமே லாஸு. அதை மீறி ஒரு விநியோகஸ்தர் இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாருன்னா தயாரிப்பாளர்களுக்கு மீறி சிரமத்தை ஒரு விநியோகஸ்தர்கிட்ட இருக்கு. இது பணத்துக்காக இவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த பணத்தை வேற பெரிய ஆர்டிஸ்ட் மேலே போட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருக்கலாம். இது ஒரு மக்களையும் மண்ணையும் சார்ந்து பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தை தயாரிக்கக்கூடிய மீண்டும் மீண்டும் சொல்ல காரணம்னா, இவர் முருகானந்த் சார் ஒரு டாக்டர். எனக்கு ரொம்ப வந்து இந்த கொரோனா டைமில் இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, ஒரு தயாரிப்பாளர் கூட எனக்கு தெரியாது. ஒரு இயக்குனர் மூலம் அறிமுகமாகி இந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய தயாரிப்பாளருடைய உறுப்பினர்கள் சிரமப்படுகிற போது உடனடியாக அவர்கிட்ட சொன்ன, எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து தயாரிப்பாளர்களை கொரோனாவில் அவர் காப்பாற்றிருக்கார். ஏர் ஒரு நூறு ரூபாய் வாங்காம காப்பாற்றிருக்காரு. அப்படி ஒரு நல்ல மனிதர்களுக்கு இந்த படத்தை வெளியீடு செய்வதற்கும் என்னுடைய உறுதுணையாக இருக்க வேண்டும்ன்றதுக்கு தான் நான் இங்கே வந்தேன். வேற எந்த நோக்கமும் இல்லை. இந்த படம் வெளியே வருவதற்கு யாரு தடுத்தாலும் அதை சந்திக்க நான் ரெடியா இருக்கேன். படம் வரும், வந்தே தீரணும்.
சார் தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க யார் சார் தடுக்கிறாங்க?
யார் வேணா வரட்டும், அதை பத்தி கவலைப்படலை.
இல்ல புரியல எனக்கு. என்னன்னா நீங்க சொல்றீங்க தடுத்தாங்க தடுத்தாங்கன்னு, எந்த படமும் ரிலீஸ் ஆகல இன்னும், எந்த படமும் இன்னும் ரிலீஸ் ஆகல சார்.
ரெண்டாயிரத்தி இருபது இந்த ஆவல தேட்டர் இல்லை, கொடுக்க மாட்டாங்க.
ஆ ஆ அப்படி சொல்லுங்க. தடுக்கிறாங்கன்னு சொல்றீங்களா சார்? மென்ஷன் பண்ணுங்க சார்.
ஆமாம், பெரிய படம் வரும்போது தடுப்பாங்க, எல்லா படம் தடுப்பாங்க.
மென்ஷன் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமாம், எல்லா படம் தடுப்பாங்க. இன்னொரு ப்ரெஸ் மீட் நடக்கும், அதில் சொல்லுவோம்.
ஆ
ஏன்னா ஒரு நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கறது தான். அண்ணன் சீமான் மைக்கில் கத்திட்டே இருக்கார்ல, எப்போ பாரு மண்ணுக்காக மக்களுக்காகன்னு. இந்த படத்தை பார்த்துட்டு அவர் சொல்லணும், இது ஒரிஜினல் படமா உண்மையாக எடுத்திருக்காங்கன்னு. அவ்வளோ கருத்துள்ள படத்தை ஒட்டுமொத்த தமிழ் இண்டஸ்ட்ரியே சேர்ந்து கொண்டாடி இந்த படத்தை வெளியே வர்றதுக்கு போராடணும். ஒரு நல்ல படத்துக்காக தான் நம்ம முயற்சி பண்ணுறோம். ஒரு நல்ல விமர்சன நேரத்துக்கு தான் நீங்கள்லாம் வந்திருக்கீங்க. உங்களுக்கு தெரியும் மனசாட்சி பிரகாரம் அந்த படத்தை நம்ம பார்த்தோம், உண்மையான உணர்வு இருக்குது. இதை தயாரிச்சருடைய நிலைமை பாருங்க. இது பணம் வரும்னு நினச்சிருந்தா அந்த படம் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நல்ல படம், நல்ல கதை, அந்த கதையை கொண்டு போய் சேர்த்தாதான் அந்த படத்தில் வெற்றி அடையும். அந்த வெற்றி அடைஞ்சாதான் அந்த தயாரிப்பாளர்கள் தொண்ணூ
இப்ப என்ன பிரச்சனை உங்களுக்கு? படத்துல என்ன பிரச்சனை?
படம் பிரச்சனையே அதுதான்,
படம் நல்லா தான் இருக்கு, வேற என்ன பிரச்சனை?
படம் வெளிநாடுகள்
கொண்டு போய் சேர்க்க முடியல. இது வரைக்கும்
எல்லாமே
இல்ல சார்,
தேட்டர் கிடைக்கல.
ரிலீஸ் ஆகுது.
படம் சார், கதை வரி படம் சூப்பரா இருக்கு சார்.
இருங்க, அவர் கேட்குறாரு, இது வரைக்கும் தேட்டர் கிடைக்கல, யாருக்கிட்ட போய் கேட்கறது?
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஆக்ஷன்
ஒரு நல்ல படத்துக்கு நூறு தேட்டர் கிடைக்கணும்ல, கிடைக்கல
சரி, அதை சொல்லுங்க, தேட்டர் கிடைக்கல சொல்லுங்க.
படத்துக்கும் மற்ற இடங்களுக்கு
அதை விட்டுட்டு தடை தடைன்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
கிடைக்கல. எல்லாத்துலேயும் சிரமம் இருக்கு. கொண்டு போய் சேர்க்கறதை விட்டா தானே. முன்னாடியெல்லாம் பூஜை போடும்போது படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க, வருவாங்க.
சார், நீங்க அதை நான்
சார்
அதுக்கு உங்களுடைய
சொல்லலை,
நீங்க ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு
விமர்சனங்கள்
வெளிப்படையா பேசுங்கன்னு சொன்னேன்.
சார் படத்துல.
ஆ
ப- படத்துல ஆர்டிஸ்ட் வேல்யூ இருக்கு, எல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க சரிங்களா? நீங்க அப்துல்லா போய் அப்ரோச் பண்ணலாம். நீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க மென்ஷன் பண்ணி நீங்க தான் சார் சொல்லணும்.
யார் அப்ரோச் பண்ணோம்? யாரை
நீங்க இது நீங்க தானே
அப்ரோச்
போய் பண்ணணும்?
சொன்னீங்க.
இல்ல சார், நீங்க தான் இப்ப நீங்க ப்ரொடியூசர்.
ஒரு படத்தை, ஒரு உதாரணம், ஒரு படம் தயாரிப்பு முன்னாடி படம் பூஜை போட்டாவே ஒவ்வொரு ஏரியாவிலேருந்து விநியோகஸ்தர் வந்து படத்தை ஆரம்பிக்கும் போதே கேட்பாங்க.
ஆ சொல்லுங்க
இப்போ பத்து வருஷமா அதெல்லாம்
சார். அது
அது
கிடையாது,
ஆக்ட் அதுக்கு ஆக்டர் வேல்யூ ஒன்று இருக்குல்ல சார்.
அந்த காலம்.
ஆக்டரே இல்லை.
ஆ
ஆக்டர் இல்லாத போச்சு.
நான் ஃபஸ்ட்டு படம் எடுக்கும்போது ஆக்டரே கிடையாது.
ஆ
ஒம்பது ஏரியா விற்றுட்டோம். படம் எடுக்கும்போதே விற்றுட்டோம். படம் ரெண்டே நாளில் சன் டிவியில் விற்கிறோம். இப்போ வாங்குறதுக்கு யார் கிடையாது, ஒரு படத்துக்கு ஆள் கிடையாது
அப்போ அப்போல்லாம் ஷாப்பிங் மால் இல்லை சார். அப்போல்லாம் வந்து நிறைய மாலில் வந்து தேட்டர்லாம் இல்லை. அப்போல்லாம் வந்து சின்ன சின்ன தேட்டர் தான் இருந்தது. அப்போ வந்து எல்லா படத்தையும் வந்து ஒன் வீக்கு த்ரீ டேஸில் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ வந்து அது முடியாது, உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு டிக்கெட் நூற்றி இருபது ரூபா கொடுத்து வராங்க, இரநூறுபா கொடுத்து வராங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க போய் உள்ள உள்ள உட்காருவாங்க. உள்ளே போனால் ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிடுது மொத்தம் ஒரு ஃபேமிலிக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் சார் வருவாங்க. நீங்கள் தடுக்கிறாங்க தடுக்கிறாங்க சொல்லிட்டு விஷயம்
சார்.
இல்ல சார், ஒண்ணும் இல்லை, நீங்க டைவர்ட் ஆகாதீங்க.
இல்லை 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 டைவர்ட் ஆகணும் இல்லை, அவர் கேட்கறதுக்கு சொல்லிடுவோம்.
ஒரே ஒரு விஷயம் என்னன்னா
ஒரே ஒரு விஷயம்தான், நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்க்ரீன் இருக்குது மால் தேட்டரு. நூற்றி ஐம்பத்தி நாலு ஸ்க்ரீன்லேயும் தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிற படங்கள் பெரும்பாலுமா ரிலீஸ் ஆகுறதில்ல. அந்த வாரத்தில் நம்ம நினைக்கிற தமிழ் படம் தான் நாலு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு, மலையாள படம் ரிலீஸ் ஆகுது, கன்னட படம் ரிலீஸ் ஆகுது, ஹிந்தி ரிலீஸ் ஆகுது. இதுக்கெல்லாம் ஸ்க்ரீன் ஒதுக்கும் போது இங்கே மெஜாரிட்டி மால் தேட்டர் எல்லாமே ஹிந்தி படம், இங்கிலீஷ் படங்கள் ஓடுது.
அது ப்ரொடியூசர் கவுன்சில் இன்ஃபார்ம் பண்ணலாம் சார்.
சரி, அது சரி, அதை தடுக்க வேண்டியது உங்க சங்கம் தானே.
இதுக்கு ஏன்னா ஏன் உங்ககிட்ட சொல்கிறோன்னா, மீடியா நீங்கள் தான் இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்கணுன்றதான்.
சார் நாங்கள் எடுத்து சார் எல்லா படத்தையும் நாங்கள் எடுத்துன்னு தான் சார் போகிறோம் சார்.
ம்
இது மாதிரி ஒரு மு- முக்கியமான விஷயம், அஹ், ஒரு காம்ப்ளிகேட்டான விஷயம் வந்து நீங்கள் வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் நீங்கள் கூப்பிட்டு எடுத்துன்னு போனீங்கன்னா, டேரக்டர் யூனியன் எடுத்துன்னு போனீங்கன்னா அதுக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் சரிங்களா? இப்போ எங்ககிட்ட நீங்கள் சொல்லு இல்லை சார், எங்ககிட்ட நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் பப்ளிஷ் பண்ண
கொண்டு போயிட்டு தான் இருக்கும், தொடர்ந்து கொண்டு போயிட்டு தான் இருக்கும், கொண்டு போகல இல்லை
சார், ஒரே ஒரு விஷயம்.
தான் போகிறோம் சரிங்களா?
இல்ல இல்ல எ- எங்களுடைய இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, அதாவது ஒரு ஆக்ஷன் படத்துக்கு, ஒரு த்ரில்லர் படத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நிறைய வாய்ப்புகள் உடனே வந்து தியேட்டர் வந்து ஃபில் ஆயிருது. பட் என்னன்னா, இந்த சப்ஜெக்டை வந்து ரொம்ப போல்டாக எடுத்து ஆஹ், மக்களுக்கு தேவையான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு போய் நம்ம கொடுக்கும் பொழுது இந்த சப்ஜெக்ட் வந்து கொஞ்சம் தொய்வு மற்ற விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான மக்களுக்கும் தேவையான ஒரு ஆண், ஒரு பெண், ஒரு வயதானவர், அஹ் குழந்தைகள் எல்லாத்துக்கும் தேவையான கண்டென்ட் இந்த படத்தில் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அர்பனைசேஷன்னால இன்னைக்கு எவ்வளோ வந்து விவசாயம் வந்து குறைஞ்சிருச்சு, விவசாயிகள் வந்து குறைஞ்சு போயிருக்கிறாங்க. அதுக்கடுத்து மண்ணுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்டிவிட்டி அதிகமாயிடுச்சு. அதுக்கடுத்து கார்பரேட்டினுடைய இது அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு வெங்காயம், தக்காளி இந்த விலைகள்லாம் வரும் பொழுது விலை அது ஏறி போச்சுன்னு சொல்றாங்களே ஒழிய, இன்னைக்கு வந்து ஆஹ், ம- ம- மக்களுடைய
சார் நீங்கள் கார்பரேட் சொன்னதுனா சொல்கிறேன், அதுவும் ஓடிடிலாம் கார்பரேட் தானே சார்?
சார் இருக்கட்டும், நான் சொல்றத கொஞ்சம் நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது.
இல்லை, நீங்கள் சொல்றது எங்களுக்கு நல்லாவே புரியுது சார். நீங்கள் சொல்றது நல்லாவே புரியுது.
எஸ் சார்.
என்னன்னா இப்போ நீங்கள் இங்கே வந்து சொல்கிறது வந்து நாங்கள்
இல்ல, விவசாயத்தை அதிகப்படுத்தல, விவசாயம் அதிகமாகல.
இல்ல, நான் கண்டென்ட்டை பத்தி ஒண்ணுமே சொல்லலை.
எஸ் சார்.
இல்லை.
தேட்டர் கிடைக்கலன்னா நீங்க சங்கம் மூலமா ட்ரை பண்ண பண்ண பண்ணலாமே, அதை ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு கேட்குறோம்.
கார்பரேட்டர் சங்கத்து மூலம் நடந்துகிட்டு தான் இருக்கு, நடக்காமலாம் இல்லை.
சார், ஒரு நல்ல படத்தை யாரும் தடுக்கல சார்.
அதை மீறி போற எந்த சங்கமும் நிற்காதுங்க.
ஏன்னா ஒரு பன்னெண்டு வருஷம் முன்னாடி எடுத்த படம் மதகஜ ராஜா, இன்னைக்கு கலெக்ஷன் நல்லா இல்லையா பாருங்க.
உதாரணம் ஒரே ஒன்று, எந்த சங்கமும் யாரையும் காப்பாற்ற கொடுக்க நிற்காது.
நல்ல படத்தை நாங்க ஆதரிக்கிறோம், மக்கள் ஆதரிக்கிறாங்க.
படம் எடுக்கிற ப்ரொடியூசர் தான் சிரமத்தில் இருப்பாங்க.
அதை நான் சொல்ல, நீங்க வந்ததுல தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்னு யார் தடுக்கிறா சார்?
இந்த எந்த ப்ரொடியூசர் வந்து சங்கம் நின்று படத்தை ரிலீஸ் பண்ணோம்?
சார் நீங்க கவுன்சில்ல இருக்கீங்க
நீங்கள் சங்கம் மூலம் தான் முயற்சி பண்ண முடியும், வேற என்ன செய்ய முடியும்?
அப்படி கிடையாது. சங்கம் முயற்சி பண்ணால் ஒரே நாள் மாற்றத்தை உருவாக்க முடியாது.
நாங்கள் எழுதுனாப்புல யாரும் தியேட்டருக்காரங்க தரமாட்டாங்க.
இன்னைக்கு மதகராஜா திரு டாக்டர் ஒரு நிமிஷம், மதகராஜான்னு ஒரு படம் இத்தனை வருஷம் சங்கம் நினைச்சா ரிலீஸ் பண்ண முடியும் முடிஞ்சிருக்கும்ல.
இல்லை சார், இல்லை எங்களோட இன்டென்ஷன் என்னன்னா சார்,
அது மாரி யார் ரிலீஸ் பண்ணார்? சுந்தர்சி வந்து நின்னாரு. பன்னெண்டு வருஷம் பழைய படம் தூக்கி போடுவோம், எல்லா டிஸ்ட்ரிபியூட்டரும் அந்த படம் ஹிட்டாச்சு. காரணம், ஒரு படம் வெளியே வந்தால் தான் அதனுடைய வெற்றியை டிசைட் பண்ண முடியும். அதை வெளியே வரத்துலேயே ஆயிரம் சிரமங்கள் இருந்தால் திரும்ப திரும்ப சொல்கிறோம். இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, தொடர்ந்து படங்களுக்கு இருக்கு. அப்போ இந்த நல்ல படத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய கடமை.
உங்களோட அதுதான் எங்களோட ரெக்வஸ்டாக அதை வைக்கிறோம்.
அதை தான் உங்ககிட்ட ரெக்வஸ்ட் சொல்கிறோம், வேற எதுவுமே சொல்ல.
இது வந்து டிபேட்டுக்காக இல்லை.
தியேட்டர் கேட்க வேண்டியது நீங்கள் உங்கள் பொறுப்பு, நீங்கள் தான் கேட்கணும். தியேட்டர் கேட்க வேண்டியது உங்கள் பொறுப்பு, நீங்கள் தான் கேட்கணும்.
இல்லை சார், இப்போ நீங்கள் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று வச்சிருக்கோம் சார். இந்த ப்ரெஸ் மீட்ல நீங்கள் எழுதுறதை வச்சு எங்களுக்கு ஒரு ஐம்பது தியேட்டர் வந்து
இன்க்ரீஸ் ஆகும்,
சார், படம் வந்து நான் இல்லை சார்,
சார், இல்லை ஐம்பது
இன்க்ரீஸ்
இல்லை நான் என்ன
தியேட்டர் வந்துருச்சு sir.
ஆகும்.
சொல்றேன்னா, படம் வந்து நல்ல படம் சார், நல்ல கதை, இப்போதைக்கு தேவையான கதை sir.
Yes sir, thank you. Yes sir,
நீங்க பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து எல்லா நிலத்தையும் ஆக்கிரமிப்பு பண்றாங்க.
yes,
so அதை வச்சு நீங்க படம் பண்ணிருக்கீங்க, நல்ல படம் சரிங்களா?
thank you.
அது வந்து நாங்கள் நல்லா எழுதுவோம். நீங்க வந்து சொல்ற விஷயம் வந்து தடுக்கிறாங்க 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 வந்து நாலஞ்சு பேர் தடுக்கிறாங்க.
ம்
ஸோ வந்து அதை நீங்க மென்ஷன் பண்ணாதான் யார் தடுக்கிறான்னு தெரியும்
இல்லை, தடுக்கிறதுங்கிறது இல்லை சார்.
சார். சொன்னார்
இல்லை, தடுக்கிறதுங்கிறது இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறது
இரு இரு டாக்டர், அவர் சொல்லிடலாம், விலக சொல்ல. ஒவ்வொரு படத்துக்கும் தடுப்பு இருக்கு, இந்த படத்துக்கு இல்லை. நான் படம் எடுத்தால் சுதந்திரமாக இரநூறு தேட்டர் போகிறேன்னு பார்க்குறேன். எனக்கு கிடைக்கலன்னா என்ன தடுப்பு தானே அது?
சார். இப்போ நான் என்ன இல்லை இல்லை சார், நான் என்ன நான் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியும் இருக்குது, தெலுங்கு இண்டஸ்ட்ரியும் இருக்குது, ஹிந்தி இண்டஸ்ட்ரியும் இருக்குது சரிங்களா?
தடுப்பு யார் தடுப்பாங்க?
அங்கே போய் தமிழ் தமிழ் படத்தை வந்து ஒரு படத்தை வந்து மெயினாக ரிலீஸ் பண்ண முடியல.
ஆ
ஆனால் வந்து அவங்க படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணுறாங்க. அது யாரோட தப்பு?
ஆ யாருடைய தப்பு? நீங்கள் தான் எழுதணும்.
நீங்கள் தான் ப்ரொடியூசர் கவுன்சில் இருக்கீங்க.
ப்ரொடியூசருக்கு அது சம்மந்தமே இல்லை, யாருமே டிசைட் பண்ண முடியாது.
ஆ சரிங்க சார். அப்போ தேட்டர் தேட்டர் யூனியனு தேட்டர் யூனியனு
தமிழ்நாட்டில் நீங்கள் சொல்கிறத நல்ல பாயிண்ட்டுக்கு வந்துறீங்கல்ல.
ஆ
நம்ம போய் தெலுங்குல போய் ரிலீஸ் பண்ண முடியுமா தமிழ் படத்தை?
அதுதான் சார் நான் பண்ண முடியாது
கன்னடத்தில் ரிலீஸ் பண்ண முடியுமா?
திருமலை சார், ப்ரொடியூசர் கவுன்சில் தான் படம் எடுக்கிறீங்க, நீங்க தான் படம் எடுக்கிறீங்க.
படம் டிசைட் யாரு?
இல்ல இல்ல, நீங்க தான் டிசைட் பண்ணணும். படம் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கணும் நீங்க தான் டிசைட் பண்ணணும்.
யாரு
படம்
அதை டிசைட் பண்ண?
இல்லை, அந்த ஒரு நிலை
ப்ரொடியூசருக்கும் தியேட்டருக்காருக்கும்
இல்ல சார், படம் எடுக்கிற
இப்பொழுது இல்லை
டிசைட் பண்ற உரிமை இல்லை.
தொழில் நம்மளுது சார்,
இல்லை சார், இப்போ அந்த ஒரு நிலைப்பாடு இப்போ
இப்போ நான்
நம்ம தான் டிசைட் பண்ணணும்.
இல்லை.
இப்போ நல்ல கண்டென்ட்டை
நீங்க தெலுங்குக்காரன் வரான் கன்னடக்காரன் வரான்னா எல்லாத்தையும் வாழ வச்சுட்டு தான் இருக்கு. நம்ம எடுக்கிற இல்ல சார், நம்ம ஆ அப்ப ஏன் நம்ம நீங்க கேட்க மாட்டீங்க கவுன்சில்ல?
எல்லாரும் வாழ வைக்கிறோம். நம்மளை வாழ வைக்கிறது யாரு? கவுன்சில் கேட்டுட்டு தாங்க இருக்கோம், பேச கேட்காம இல்லை.
எங்க சார் கேட்குறீங்க?
இப்போ ஒரு நல்ல படம்ன்றது எப்படி டிசைட் பண்ணுவோம்?
சரி, இப்போ சப்ஜெக்ட் நம்ம வந்து படத்தோட சப்ஜெக்ட் வந்துட்டு அதை தடுத்துட்டு
மக்கள் கொண்டு போய் சேர்த்தா நல்ல படம்.
இல்ல இல்ல திருமலை சார், ஒரு சின்ன டவுட்டு.
ஆ சொல்லுங்க.
இப்போ முரளி சாரோட படம் ரிலீஸ் ஆக போகுது இருபத்தி நாலு.
ஓகே.
எத்தனை தேட்டர் வாங்கியிருக்காரு அவர்? அவர் தயாரிப்பாளர் சங்க தலைவர், அதுக்காக கரெக்டாக சொல்லுங்க.
ஆ அது இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே டிசைட் ஆகல.
எப்படி டிசைட் ஆகாது நீங்க சொல்லுங்க.
அது வந்து புதன்கிழமை நைட்டு வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
சார். அப்போ ஆக்சுவலாக அவர் தான் சொல்றீங்களா நீங்க தடுக்கிறாங்க தடுக்கிறாங்கன்ட்டு?
இப்போ ஓடுற படம் ஓடுச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க.
யாரு ஏங்க எக்ஸிபியூட்டர்
ஓடுற படம் ஓடிச்சனா கிடைக்காது தேட்டரு.
இல்லை அப்படி
எக்ஸிபியூட்டர் இல்ல,
இருக்கிற தேட்டருக்கு தான் ரிலீஸ் பண்ணோம்.
எக்ஸிபியூட்டர் அவரு எல்லாமே
எக்ஸிபியூட்டரை வந்து நீங்க தான்
இல்லை சார்,
இருக்காங்க.
இது பண்ணணும்.
தெளிவுபடுத்தலாம், அது வாதம் தான், ஒன்றும் கிடையாது.
சொல்லுங்க, வாதம் தான்.
நான் எக்ஸிபியூட்டரை வந்து நீங்க தான் டிசைட் பண்ணணும். இந்த தேட்டருக்கு நான் தானே படம் தரேன் அப்படின்னு நீங்க டிசைட் பண்ணுங்க. கவுன்சிலில் டிசைட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
பண்ண முடியாது. இங்க அப்படிலாம் இல்லை, தமிழ்ல இல்லை, தமிழ்நாட்டில் அப்படி இல்லை.
எப்படி சார் பண்ண முடியாது? அப்புறம் எப்படி சார் சின்ன ப்ரொடியூசர்லாம் வாழ்வாங்க?
டிசைட் பண்ற அளவுக்கு யாரும் இல்லை.
கவுன்சில்ல இருந்துகிட்டே நீங்க எப்படி
இல்ல இல்ல,
சார் கவுன்சில்
பேசுறீங்க?
கவுன்சிலர் மெம்பருங்க
கவுன்சில் இருந்து நீங்க பேசுறீங்களா?
அவர்
நீங்க
கவுன்சில்ல நீங்க இருக்கீங்க
டிஸ்ட்ரிபியூட்டர்,
கவுன்சில தானே இருக்கீங்க.
சார்.
நான் தயாரிப்பு சங்கம் தான் டிசைட் எடுக்குன்றீங்க.
இசி மெம்பர், நீங்க இசி மெம்பருங்க, நீங்க சொல்லுங்க.
இசி மெம்பர் என்ன பண்ணலாம்?
நான் ஒரு படம் எடுக்கிற ப்ரொடியூசர் சம்பாதிக்க முடியுதா சார்?
இவர் இவர் இல்ல டாக்டர், இல்ல டாக்டர், இல்ல
சம்பாதிக்க முடியல.
படம் முடியுதா சார்?
இல்ல டாக்டரை பத்தி சொல்றீங்களே, நல்ல தயாரிப்பாளர்னு சொல்றீங்களே, அவர் தயாரிப்பாளர் இருக்கார்ல, அப்ப நீங்க சொல்லுங்க, இந்த படத்துக்கு எனக்கு தேட்டர் கொடுத்து நீங்க பேசுங்க.
ஏன் சார் அப்ப கவுன்சிலுக்கு தலையிட மாட்டேங்குது அதுல? ஏன் நீ உங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுல
அதுதான் சொல்ல வரோம்.
சார்
இல்ல இல்ல, அதுதான் சொல்ல வரோம்.
திருமலை திருமலை சார், உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுல
டாக்டர் ஒன்றும் இல்லை, அவருக்கு சொல்லுவோம். இதை தான் சொல்ல வரோம். ஒரு நல்ல படத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா யாரு தடுத்தாலும் இந்த படம் சூப்பர் ஹிட் ஆகிடும்.
ஆமா, அந்த ரிக்வஸ்ட் தான் சார். அதுதான் அந்த நாட்டே அதுதான், வேற எதுவுமே இல்லை. நீங்க நிறைய
ஓகேவா சார்?
நாட்டே அதுதான். இங்க யாரு தடுத்தாலும்
எழுதுனீங்கன்னா நல்லா
இந்த படத்தோட டைரக்டர் எங்க சார் இருக்காரு?
தேட்டர் கொடுக்கலையா, படம் படம் ஓடிச்சேன்னா ஆட்டோமேட்டிக்காக போகும்.
இந்த படத்தோட டைரக்டர் டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க. டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க.
டைரக்டர் வாங்க.
டைரக்டர் கூப்பிட்டு நிக்க வைங்க. ஏன்?